வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று எட்டாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து, இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் விருச்சிக ராசிக்குள் செல்கிறார். இன்று காலை முதல் இரவு வரை கேட்டை நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இது புதனுடைய நட்சத்திரம். இதுதான் இன்றைய கோச்சார சந்திரனின் நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்குடைய பலன்களை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஆனாலும் இவர்களுக்கு தொழில் லாபம், பணி வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கோச்சார சந்திரன் சுகஸ்தானாதிபதியாக இருந்து எட்டில் மறைவது ஒவ்வொரு மாதமும் இவர்களுக்கு சந்திராஷ்டமத்தன்று உடல் சோர்வு, ஏதோ ஒரு உடல் உபாதை, தலைவலி போன்ற நிலை ஏற்படலாம். விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்திராஷ்டமமாக இன்று இருக்கலாம். ஆரோக்கிய விரயமாக, ஆரோக்கியத்திற்கான சில மருத்துவ விரயமாக இருக்கலாம். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுயசாரத்தில் உள்ள புதன் கிரகமும் இவர்களுக்கு ரோகத்தை கொடுக்கக்கூடிய நிலை. கண்டிப்பாக அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல ஒரு லைட்டான டேவாக இன்று பிளான் செய்து கொள்வது நல்ல நிலை. அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு நிலை. ஏழாம் வீட்டில் சந்திரன் இருப்பது இவர்களுக்கு முயற்சிகளுக்கெல்லாம் அற்புதமான பலிதம் ஆகக்கூடிய நல்ல காலகட்டம். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் அற்புதமான பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, தொட்டது துலங்கும், பணி வளர்ச்சி, தொழில் லாபம், அற்புதமான மேன்மையான நிலை. ஆனால் திருமண வாழ்வில் மட்டும் தொடர்ந்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு காலமாக காட்டுகிறது. அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கொடுப்பார். பணி ரீதியிலான நல்ல ஒரு ஒரு வளர்ச்சியான நிலையை இன்று இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலை. விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரனும் இந்த சந்திரனை பார்ப்பது ஆறாம் வீடு பன்னிரெண்டாம் வீடு தொடர்பு. பூர்வீகத்திலிருந்து கிளம்பி வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய பிரயாணமாக நல்ல ஒரு வளர்ச்சியான நிலையாக இருக்கும். பணிக்காக வெளியூர் கிடைக்க வேண்டும், தொழிலுக்காக வெளியூர் செல்ல வேண்டிய நிலை, இதெல்லாம் நீண்ட நாள் விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாமே நடக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களாக இன்று நடக்கும். ஆனால் அதே ஆறாம் வீடு ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ரோகஸ்தானம். கண்டிப்பாக உணவு ஸ்தானத்தோடு தொடர்பாக இருப்பதனால் தேவையில்லாத உணவை தவிர்ப்பது, உடல் ஒவ்வாமைக்கு தகாத உணவை தவிர்ப்பது நல்ல பலன்கள். பேச்சினால் எதிரிகளை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழலாகவும் இது மாறலாம். பேச்சில் சற்று நிதானமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏனென்றால் ராசிநாதனாகவே இருக்கக்கூடிய இந்த புதனும் பேச்சு ஸ்தானத்தில் அமர்ந்து கடகத்தில் உள்ள புதனும் திரிகோணமாக இந்த சந்திரனும் ஆறாம் வீட்டில் தொடர்பாக இருப்பது, புதன் எப்பொழுதுமே ஒரு இரண்டும் கெட்டான் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. யாரிடமாவது சேர்ந்து யாரை பற்றியாவது ஒரு ஆஃபீஸில் சூப்பர் சூப்பர்வைசராக இருக்கக்கூடியவர்களை பற்றியெல்லாம் ஏதாவது காசிப்ஸ் செய்து விடாமல் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு இவர்களுடைய சந்திரன் பஞ்சமஸ்தானத்தில் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறார். ஆட்சி பெற்ற ஒரு சுக்கிரனுடைய தொடர்பு, அற்புதமான தொழில் லாபம், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம்னு சொல்லலாம். முதலீடு தொடர்பான சில விஷயங்களில் அற்புதமான மேன்மையான ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாற்றங்களாக இருக்கும். நீண்ட நாள் முதலீடு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்திற்கு தகுந்த ஃபண்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஸோ இதெல்லாமே ஒரு நல்ல மேன்மை, உத்தியோகம், தொழில், லாபம், வளர்ச்சி, வருமானம். ஆனால் குடும்ப வாழ்வில் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது, குடும்ப வாழ்வில் ரொம்ப நல்ல கவனமாக அவ்வப்பொழுது விட்டு கொடுத்து கொண்டு ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பது அடுத்த சில காலத்திற்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பலன். ஏனென்றால் கோட்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் உங்களுடைய கடகராசியில் உள்ள பிறவி சந்திரனை தொடர்பாக இருப்பது, எட்டில் இருக்கக்கூடிய ராகு கிரகம், குடும்பத்தில் யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உங்களுக்குள்ள ஆர்குமெண்ட்ஸ் வந்து விடலாம். இல்லை உங்களுக்கான சில மனக்குழப்பத்தினால் ஏதோ ஒரு எரிச்சலாக இருக்கலாம். கொஞ்சம் நீங்க மெடிடேஷன், தியானம், இதில் சில வழிபாடுகளை தொடர்ந்து ரொட்டீனாக செய்வது உங்களுக்கு ஒரு பெரிய மன பாதுகாப்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுடைய சந்திரன் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். இது ஓரளவிற்கு தொழில் ரீதியிலாகவும் பணி ரீதியிலாகவும் நல்ல வளர்ச்சி, தொழிலுக்கான முதலீடுகள் செய்வதற்குடைய ஒரு நல்ல நிலையாக இவங்களுக்கு ஏற்படும். ஆல்ரெடி தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் கிரகமும் இதே சந்திரன் சாரத்தில் செல்வது அற்புதமான முதலீடுகளுக்குடைய ஒரு நல்ல வளர்ச்சியான நிலையாக ஏற்படும். அதே சமயம் வெளிநாட்டு தொடர்பான நிலையாகவும் இது நல்ல நிலையை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது அதிக கவனம் தேவை. கணவன் மனைவியாக இருப்பவர்கள் சிறிது ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல், ஈகோ இல்லாமல் விட்டு கொடுப்பது மிக மிக அவசியம். அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு மூன்றாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். பாக்யஸ்தானத்தில் சுக்கிரனோடு தொடர்பாக இருப்பது தந்தை பற்றிய, பூர்வீகம் பற்றிய, இல்லைனா வாழ்க்கை துணையுடைய சில போக்கு, அவர்களுடைய போக்கினால் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்த ஒரு மன சஞ்சலம், மனக்குழப்பம் ஏற்படலாம். தேவையில்லாத குழப்பத்தை தவிர்த்து விட்டு உங்களுடைய கண்ட்ரோலில் எது இருக்கிறதோ அதை மட்டும் நீங்க ஹாப்பியாக செய்துவிட்டு அமைதியாக இருப்பது நல்ல பலன்கள். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் தொழில் லாபத்தையும் பணி வளர்ச்சியையும் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் பணிச்சுமையும் உங்களுக்கு கடுமையாக இருக்கும். பணியிடத்தில் யாரோ ஒரு ஒரு ஹிடனான எதிரிகள் கூடவே இருப்பது போன்ற ஒரு உணர்வும் இருக்கலாம். அது கண்டிப்பாக ஒரு பெண்ணாக கூட இருக்கலாம். ஓரளவிற்கு நீங்க சுதாரிப்பாக இருப்பது, அனாவசியமாக பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது, ஆஃபீஸில் நீங்க ரொம்ப பாதுகாப்பான ஒரு சூழலாக வைத்துக்கொள்வது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் உள்ள சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் செல்வது அற்புதமான தர்ம கர்மாதிபதி யோகம், தொழில் ரீதியிலான வளர்ச்சி, பணியில் அற்புதமான ஏற்றங்கள், புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு ரொம்ப நல்ல யோக பலன்கள். இதற்கு முன்னர் கிடைத்திருந்த வேலைகளாக இருப்பதை விட இப்பொழுது காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகுந்த மேன்மையான நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் தந்தை வழி உறவினர்களோடு சிறிது கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடனும் அனுசரித்து செல்வது இவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். இரண்டில் உள்ள சந்திரன் கண்டிப்பாக பேசும் பொழுது சற்று கவனம் தேவை. யாரிடமும் எதையும் தேவையில்லாத பேச்சாக பேசாமல் இருப்பது மிகுந்த கவனம். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசிநாதன் உங்களை அறியாமல் ஏதாவது பேச்சில் குளறுபடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதிரி தன்மையையும் அது உருவாக்குவதற்கு, அதனால் மனக்குழப்பம் அடைவதற்கு இது இப்படியே ஒரு காம்ப்ளிகேஷனான ஒரு ஒரு சர்க்குலரான விஷயங்களை நோக்கி செல்லலாம். சற்று நிதானமாக இருப்பது மிகுந்த நன்மை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் செல்கிறார். ஏழாம் வீட்டில் வாழ்க்கை துணையுடைய கிரகம் ஆட்சியாக இருந்தாலும் அது சற்று சந்திரன் சாரத்தில் இருப்பது உங்களுக்கு ஏதோ ஒரு மன அழுத்தம் வாழ்க்கை துணையுடைய போக்கினால் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. நிறைய விஷயங்களில் ஒரு ஒரு சிரமமான காலகட்டத்தை கடப்பது போன்ற நிலை விருச்சிகத்திற்கு தொடரக்கூடிய நிலையாக இருக்கிறது. நீங்க எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய பணி, உங்களுடைய தொழில் வளர்ச்சி பற்றி பிளான் செய்து கொண்டு சரியாக உங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுடைய ஒரு முயற்சிகளை செலுத்துவது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஓரளவிற்கு திருமண வாழ்வில் அனுசரித்து செல்வது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்கிறது. மனக்குழப்பத்தை தவிர்ப்பது மிகுந்த ஆரோக்கியத்திற்கு ஒரு பாதுகாப்பான நிலையாக உங்களுக்கு மாறும். அஷ்டமாதிபதியான புதன் பாதகஸ்தானத்தில் இருப்பதும் தேவையில்லாத வண்டி வாகன பிரயாணங்களில் ரிஸ்க் இல்லாமல் இருப்பது மிகுந்த முக்கியமான பலனாக விருச்சிகத்திற்கு காட்டுகிறது. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எட்டுக்குடையவர் பனிரெண்டில் இருப்பது ஒரு விபரீத ராஜயோகம், திடீர் மாற்றங்கள், திடீர் வளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. பணி ரீதியிலாக தொழில் ரீதியிலாக அமையக்கூடிய நல்ல பலன்கள் எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதோ அதை நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்ல விஷயமாக இதை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் ஆரோக்கியத்திற்கும் இது சில தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இது மருத்துவ விரயங்களை கொடுப்பதற்கு சிலருக்கு வாய்ப்பு இருக்கிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் அலட்சியம் இல்லாமல், ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருப்பது, உங்களுடைய வேலைகளை மட்டும் ஃபோக்கஸ் செய்து கொள்வது, உங்களுக்கு ஒரு ஒரு செல்ஃப் டாக்கிங் அப்படின்னு சொல்வார்கள். அதை மாதிரி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு செஷனுக்கும் நம்மளே சொல்லிக்கொண்டு இருப்பது இது ஓரளவிற்கு நல்ல பலனை கொடுக்கும். தனுசு ராசிக்கு எதனால இவ்வளோ பயமுறுத்துறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. ஏன்னா அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியை நம்ம அண்டர் எஸ்டிமேட் செய்ய முடியாது. சுயசாரத்தில் அவர் செல்கிறார். ஆறாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரனையும் அவர் பார்வை செய்வது, ஆஃபீஸில் யாராவது உங்களை இரிட்டேட் பண்ணலாம், பணிச்சுமை அதிகமாக உங்கள் மேல் அழுத்தத்தை கொடுக்கலாம். ராசிநாதன் ராசியை பார்த்தாலும் அவர் பாதகத்தில் அமர்ந்து பார்ப்பது இதெல்லாமே திருமண வாழ்வில் சில குழப்பங்கள் ஏற்படலாம் உங்களுடைய மன அழுத்தத்தினால். ஸோ நீங்கள் அமைதியாக இருப்பது, உங்களை சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறத ஒரு ஞானியுடைய மனநிலையில் வாட்ச் பண்ணி கொண்டே இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த லாபஸ்தானமே பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையும் இருப்பது ஒரு முக்கியமான நிலை. ஆனால் அந்த பாதகாதிபதி எட்டில் மறைந்ததனால் இது பொருளாதாரத்தை கெடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் திருமண வாழ்வில் கணவன் மனைவியிடையே வாழ்க்கை துணையுடைய மனநிலையில் ஏதாவது ஒரு ஃபிளக்சுவேஷன்ஸ், மோட் ஸ்விங்ஸ் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே ஒரு கசப்பு தன்மை உணரலாம். நீங்களும் ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இரண்டில் உள்ள ராகுவினால் ப்ரவோக் செய்யப்பட்டாலும் அதை ஓரளவிற்கு நீங்க அவேராக இருந்து அதை ஓவர் கம் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி, நீங்க உங்க ஜாபை ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் செய்வது ஒரு தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான காலகட்டம். அதை நீங்க அடுத்த ப்ரொடக்டிவான நிலைக்கு எடுத்துச் செல்வது இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். திருமண வாழ்வை பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருப்பதனால் உங்கள் முயற்சியை மட்டுமே அது அது முயற்சியின் மூலமாக மட்டுமே அதை பாதுகாக்கக்கூடிய நிலையாக கிரகங்கள் காட்டுகிறது. அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு இவர்களுடைய ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கிறார். பணி ரீதியிலாக நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். ஆனாலும் சில அலைச்சல்கள், தொடர்ச்சியான சில பிரயாணங்கள் ஏற்படலாம். பணியிடத்தில் சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை யாராவது பெண்கள் மூலியமாக நீங்க சந்திக்க நேர்ந்தால் ஒரு ஒதுங்கி செல்லக்கூடிய, அனுசரித்து விட்டு கொடுத்து அதை பெரிதுபடுத்தாமல் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலையை நீங்க மனதில் புரிந்து அதை நடந்து நடந்து கொள்ள வேண்டும். பாதகாதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருப்பது, சந்திரன் சாரத்தில் செல்வது, பணியிடத்தில் கண்டிப்பாக அனுசரித்து செல்வது, ரொம்ப கவனமாக இருப்பது, வேலையை விட்டுவிடாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான பலனாக இருக்கும். இன்றைய ஒரு நாள் சந்திரனுடைய கோச்சார நிலை இந்த விஷயங்களை அதிகமாக ரிஃப்ளெக்ட் செய்வது, நீங்க கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். ஐந்து குடையவர் ஒன்பதில் இருப்பது மிகப்பெரிய யோகமான நிலை. வருமானத்தில் நல்ல உயர்வு, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் திருமண வாழ்வில் மட்டும் தொடர்ந்து விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலையில் இருப்பது, விரயங்கள் ஏற்படும், சுப விரயங்களாக செய்து கொள்ளலாம். ஆனால் விரயங்களிலும் சற்று கவனம் தேவை. எதிர்பார்த்ததை விட அளவுக்கு அதிகமான விரயங்களை கண்டிப்பாக இழுத்து விடக்கூடிய கிரகநிலையாகவே மீனராசிக்கும் இது காட்டுகிறது. குழந்தைகளுடனும் உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு மனத்தாங்கல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்க அனுசரித்து சென்று அவர்களை மோட்டிவேட் செய்து உங்களுடைய வசப்படுத்தி சரி செய்ய வேண்டும். நன்றி நண்பர்களே. இதுதான் எட்டாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.